வங்கதேசத்தில் ஏற்பட்ட சிறு குழு காஜா மைதீன்களின் கலவரம் இன கலவரமாக மத கலவரமாக மாறியதை கண்டித்து தாராபுரம் இந்து முன்னணியினர் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்து முன்னணியினர் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு வட்டத் தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வங்கதேசத்தில் ஏற்பட்ட சிறு குழுக்களின் கலவரம் இன கலவரமாக மத கலவரமாக மாறியது. கலவரக்காரர்கள் அப்பாவி இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தினர். இந்து கோவில்களை, இந்திய கலாச்சார மையங்களை தீக்கிரையாக்கினதை கண்டித்தும் இத்தகைய சூழலில் வங்கதேச இந்துக்களை பாதுகாத்திட இந்து முன்னணி மத்திய அரசை வலியுறுத்தியது. மத்திய அரசும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. மேலும் வங்கதேசத்தில் நடக்கும் இன மத கலவரத்தை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கையில் காவி கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றம் வழங்கிய நேரப்படி ஆர்ப்பாட்டம் மூன்று மணிக்கு தொடங்கி சுமார் அரை மணி நேரம் நடைபெற்றது. தாராபுரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஆகட்டும், இந்து வீடுகளாகட்டும், இந்து பெண்களாகட்டும், இந்து குழந்தைகளாகட்டும், ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க. அவங்கள உடனடியாக காப்பாற்ற வேணும்னு சொல்றோம். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாகராஜ் காங்கேயம் கோஷம்.
बोला भारत माता की, बोला बोला भारत माता की. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பில்லை,
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை.
இந்துக்கள் மீது பாதுகாப்பில்லை.
மாணவர் போராட்டம் என்ற பெயரில்
போராட்டம் என்ற பெயரில்
மத வெறியாட்டம் நடக்குது.
நடக்குது.
சிறுபான்மை இந்து சமுதாயம்,
சிறுபான்மை இந்து சமுதாயப்படுது.
இந்துக்கள் உடைமைகள் நொறுக்கப்படுது,
இந்துக்கள் உடைமைகள் நொறுக்கப்படுது,
தகர்க்கப்படுது, தகர்க்கப்படுது.
தகர்க்கப்படுது, தகது.
பகவத்கீதை எரிக்கப்படுது.
பகவத்கீதை எரிக்கப்படுது.
பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால்
பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால்
குரல் கொடுக்கும் கூட்டமே,
குரல் கொடுக்கும் கூட்டமே.
இந்து மக்கள் தாக்கப்பட்டால்
இந்து மக்கள் தாக்கப்பட்டால்
எடுக்குது இங்கே ஓட்டமே,
எடுக்குதிங்க ஓட்டமே. அரசே, மத்திய அரசு,
அகதியாய் வரும் இந்துக்களை
வரும் இந்துக்களை
அனுமதி, அனுமதி,
அனுமதி, அனுமதி.
பாரத தேசத்தில் அனுமதி.
பாரத தேசத்தில் அனுமதி.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு.
தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி பாரத நாட்டில் குரல் கொடுக்கவில்லை. அதை குரல் கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பாக இந்து முன்னணி இருக்கிறது. அதை வலியுறுத்தி நாம் இங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இனி இந்த